ஓம் நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருப்பீங்கன்ற நம்பிக்கையோட இன்னைக்கு கதைக்குள்ள போகலாம். ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்துல நேர்மையோடையும் உண்மையாவும் உழைத்த பல பேர்ல ஒருத்தரான காளைய பத்தி தான் இன்னைக்கு கதை கேட்க போறோம். அவருக்கு வயதானது, முக்தியடையக்கூடிய நேரம் நெருங்கியது. தந்தை தனது மகன் தனபால அழைத்து, மகனே, உனக்கு சொந்தமானதாக என்னிடம் எந்த செல்வமுமே இல்லை. ஆனா நான் என் வாழ்நாள் முழுவதும் உண்மையுடனும் நேர்மையுடனையும் அனைத்து ஜீவராசிகளையும் ஒரே மாதிரி அன்போடையும் பார்த்து உழைத்துள்ளேன். அதனால நான் உனக்கு என்னோட ஆசீர்வாதங்களை கொடுக்கறேன். ஏன்னா என்னால ஆசீர்வாதங்களை மட்டுமே வழங்க முடியும். நீ மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். உன்னோட தொடுதலால தூசி கூட தங்கமாக மாறும் என்றார் தந்தை. மகன் தலை குனிந்து தந்தையின் பாதங்களை தொட்டான். தந்தை அவன் தலையில் கை வைத்து ஆசீர்வதித்து உயிரை விட்டார். இப்போ எல்லா பொறுப்பும் தனபால் மேல விழுந்தது. வீட்டு செலவுகள் எல்லாத்தையும் அவரே கவனித்து கொள்ள வேண்டியிருந்தது. எனவே அவர் ஒரு சின்ன கைவண்டியில தனது தொழிலை தொடங்கினாரு. மெதுவா அவரோட தொழில் நல்லா வளரத் தொடங்கியது. அவர் ஒரு சிறிய கடையை திறந்தாரு. அவரும் அவரோட தந்தை மாதிரியே உண்மையாவும் நேர்மையாவும் உழைத்தாரு. வணிகம் மேலும் வளர்ந்தது. இப்போ தனபால் நகரத்துல இருக்கக்கூடிய பணக்காரர்கள்ல முக்கியமானவரா கருதப்பட்டாரு. தனபால் எப்பயுமே தன் தந்தையின் ஆசீர்வாதத்தாலதான் எல்லாமே நடந்தது என்று நம்பினாரு. ஏன்னா அவரது தந்தை தனது பொறுமை, நம்பிக்கை, உண்மை, நேர்மை ஆகியவற்றை ஒரு போதுமே கைவிட்டதில்லை. எனவே அவரது வெற்றி அனைத்துமே அவரோட தந்தையின் ஆசீர்வாதங்களாலதான் விளைந்தது. யாரு ஒருத்தர் நேர்மையோடையும் உண்மையுடனும் சுய ஒழுக்கத்தோடையும் இருக்காங்களோ அவங்களோட வார்த்தைகளுக்கு அவ்வளவு பலன் உண்டு. அந்த பலனை தான் தனபால் இப்ப அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். தனபால் இதை எப்பயுமே திரும்ப திரும்ப சொல்லுவாராம். ஒரு நாள் அவரோட நண்பர் கேட்டாராம், உங்க அப்பாக்கு இவ்வளவு வலிமை இருந்தா அவர் ஏன்பா துன்பப்பட்டாரு அப்படின்னு கேட்டாரு. இத அவர் ஏன் பயன்படுத்தி தன்னை வளப்படுத்தி கொள்ளல? உனக்கு ஆசீர்வாதம் பண்ணாரு, அவர் நேர்மையா இருந்தாரு, உண்மையா இருந்தாரு, சுய ஒழுக்கத்தோட இருந்தாரு, எல்லா மக்களிடையும் எல்லா ஜீவராசிகளையும் சமமா பார்த்தாரு, அற வழியில நடந்தாருன்னு சொல்ற.
ஆனா அதை பயன்படுத்தி அவர் பணக்காரர் ஆகலையே, அது ஏன் அப்படின்னு கேட்டாராம். நான் என் தன்னோட தந்தையோட சக்திய பத்தி பேசல, ஆனா அவரது ஆசீர்வாதங்களோட சக்திய பத்தி தான் நான் இப்ப பேசிட்டு இருக்கேன் என்று தனபால் பதிலளித்தாரு. பல வருடங்கள் கடந்து விட்டன. தனபால் வெளிநாட்டுல போயும் வியாபாரம் செய்ய தொடங்கினாரு. எங்கு வியாபாரம் செஞ்சாலும் அவருக்கு நிறைய லாபம் கிடைக்கும். ஒரு நாள் அவரோட நினைவுக்கு வந்தது, எனக்கு லாபம்தான் அப்படின்னா நான் ஒரு முறை நஷ்டத்தை அனுபவிக்க முயற்சிக்க வேண்டுமா? எனவே த அவர் தன்னோட நண்பர் ஒருவரிடம் தனக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தொழிலை பத்தி கேட்டாரு. நான் எப்பயுமே எனக்கு லாபம் தான் வந்துட்டு இருக்கு, அப்ப நான் ஒரு முறை நஷ்டத்தையும் அனுபவிச்சாதானே இந்த வாழ்க்கையில எந்த சந்தர்ப்பம் வந்தாலும் என்னால நியாயமாவும் நேர்மையாவும் இருக்க முடியும்னு உணரணும் இல்லையா? அதற்கு அப்படி ஒரு நஷ்டத்தையும் நான் எதிர்கொள்ளணும் அப்படின்னு நண்பர்கிட்ட கேட்டாரு. தனபால் தன்னோட வெற்றி மற்றும் பணத்தை பற்றி பெருமைப்படுவதாக நண்பர் உணர்ந்தாரு. அதனால அவரது ஆணவத்தை போக்க நான் அவருக்கு ஒரு தொழிலை சொல்ல வேண்டும் அப்படின்னு அவர் மனதுக்குள்ளேயே முடிவு செய்தாரு. அதுல அவர் நிச்சயமா நஷ்டத்தை மட்டும்தான் சந்திக்கணும் அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தாரு. யோசிச்சது வீண் போகல, அவருக்கு ஒரு வழி கிடைத்தது. உடனே நண்பர் போய் தனபால்ட்ட சொல்றாரு, நீ இந்தியாவுல கிராம்பு வாங்கு, ஒரு கப்பல்ல ஏத்திட்டு ஆப்பிரிக்காவில இருக்கக்கூடிய சான்சிபார்ல விற்க எடுத்து செல்லு. ஏன்னா சான்சிபார்ல கிராம அந்த கிராம்புகளின் நிலம் அதுதான். அங்கிருந்துதான் கிராம்பு இந்தியாவிற்கே வாங்கப்பட்டு இங்கு பத்துல இருந்து பன்னிரண்டு மடங்கு விலையில விற்கப்படுகிறது. அதனால நீ இங்க இந்தியாவுல அதிக விலைக்கு வாங்கி அதை கொண்டு போய் அந்த கிராமத்துல விற்க போனேன்னா கண்டிப்பா நீ நஷ்டத்தை தான் சந்திப்ப என்றார் நண்பர். தனபாலுக்கு அவரோட நண்பர் சொன்ன யோசனை ரொம்ப பிடிச்சிருந்தது. அவர் இந்தியாவுல கிராம அந்த கிராம்புகளை வாங்கினாரு. அவற்றை பொட்டலம் போட்டு கப்பல்ல ஏற்றி அந்த கிராமத்துக்கு அடை சென்றாரு. சான்சிபார் தீவை அடைந்தாரு. அந்த சான்சிபார் தீவை சுல்தான் தான் ஆட்சி செய்து வந்தாரு. அந்த சான்சிபாரின் வணிகர்களை சந்திக்க தனபால் சென்று கொண்டிருந்த போது, ஏன்னா இதை கொண்டு போய் விற்கணும் இல்லையா, அதுக்காக அங்க இருக்க வணிகர்களை சந்திக்கும் போது சந்திக்க சென்று கொண்டிருக்கும் போது அவருக்கு முன்னாடி ஒரு நபர் வீரர்களோட வருவதை பார்த்தாரு. அவரு அந்த வீரர்கள் கிட்ட கேட்டாரு, யார் இவரு என்று. இவர்தான் சான்சிபாரின் சுல்தான் என்று சிப்பாய் பதிலளித்தார்.
அவரை எதிரே பார்த்த சுல்தான் தனபால அறிமுகம் செய்ய கேட்டாரு. தனபாலும் அவர்கிட்ட தன்னை பத்தி அறிமுகப்படுத்தி கொண்டாரு. நான் இந்தியாவை சேர்ந்த ஒரு வணிகர், இங்கு வியாபாரம் செய்ய வந்துள்ளேன் என்றார். சுல்தான் வந்து அப்படியே பேச ஆரம்பிச்சாரு. வீரர்கள் வாள்கள் அல்லது துப்பாக்கியோட தான் எப்பயும் இருப்பாங்க இல்லையா? ஆனா அதுக்கு பதிலா அவங்க பெரிய பெரிய சல்லடைகளை எடுத்து செல்வதை பார்த்த தனபாலு இத பார்த்து ஆச்சரியப்பட்டு சுல்தான் கிட்ட கேக்குறாரு, என்ன உங்க வீரர்கள் எல்லாம் பெரிய பெரிய சல்லடைகளை எடுத்து செல்றாங்க என்று பணிவுடன் கேட்டார். சுல்தான் சிரித்து கொண்டே, காலையில நான் நட கடற்கரையில ஒரு நடைப்பயிற்சிக்கு வந்தேன் நடைப்பயிற்சிக்கு வந்திருந்தேன். அப்போ என்னோட மோதிரம் என் விரல்ல இருந்து மணல்ல விழுந்துடுச்சு. அத நான் அந்த நேரத்துல கவனிக்கல. நான் மோதிரத்தை தொலைச்சிட்டேன்னு தெரிஞ்சதும் என்னோட மோதிரத்தை கண்டுபிடிக்க மணலை வடிகட்ட சல்லடைகளை ஏந்தி வந்திருக்காங்க இந்த வீரர்கள் என்றார் சுல்தான். ஏன் மோதிரம் மிகவும் விலை உயர்ந்ததோ என்று தனபால் கேட்டாரு. இல்ல இல்ல, என்கிட்ட அதை விட அதிக மதிப்புள்ள எண்ணற்ற ஏகப்பட்ட மோதிரங்கள் இருக்குது. ஆனா அந்த மோதிரம் ஒரு ஞானியால, அதாவது இந்த சக ஜீவராசிகளை, இந்த பிரபஞ்சத்தையே ஒரே மாதிரி பார்த்து எல்லா ஜீவராசிகளும் இன்புற்று இருக்கணும்னு மனதுல தியானம் செய்து எல்லாத்துக்கும் நல்ல போதனைகளை கொடுத்துக்கிட்டு இருக்கிற ஒரு ஞானியோட ஆசீர்வாதம் அதான் அந்த மோதிரம். அதனாலதான் அந்த மோதிரத்தை தேடுறேன். அந்த மோதிரம்ன்றது வந்து ஒரு ஆபரணம் இல்ல, அந்த மகான் ஞானியோட ஆசீர்வாதம். அவரோட ஆசீர்வாதத்தினாலதான் இங்க என்னோட மக்கள் வந்து மிகவும் கனிவாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறாங்க. அத நான் மனதார நம்புறேன். அதுக்காக தான் அந்த மோதிரத்தை இவ்வளவு பிரயாசப்பட்டு தேடுறேன். ஏன்னா அந்த மோதிரத்துக்கு விலை மதிப்பே கிடையாது, அது விலை மதிப்பற்றது என்று சுல்தான் கூறினாரு. இத சொன்ன பிறகு சுல்தான், நீங்க வர்த்தகத்துக்கு தானே வந்திருக்கேன், நீங்க என்ன பொருட்களை வாங்கினீங்க என்று கேட்டார். தனபால் கிராம்பு என்று பதிலளித்தாரு. அவரது பதிலை கேட்டு சுல்தான் பயங்கர ஆச்சரியப்பட்டாரு. அவர், இது கிராம்புகளோட நிலம், எங்க நிலத்துலதான் கிராம்பே விளையுது, நீங்க இங்க கொண்டு வந்து கிராம்பை விற்க வந்தீங்களா? உங்களுக்கு யார் அந்த மாதிரி அறிவுரை சொன்னாங்க? நிச்சயமா யாராவது உங்க எதிரியாதான் இருக்கணும். ஏன்னா இங்க நீங்க ஒரு பைசாவிற்கு ஒரு ப கைப்பிடி கிராம்புகளை வாங்கலாம். உங்க கிட்ட இருந்து யாரு கிராம்புகளை வாங்குவாங்க? நீங்க என்ன சம்பாதிப்பீங்க என்றார் சுல்தான்.
அதற்கு தனபால், நான் இங்க லாபம் வந்து ஈட்ட முடியுமா இல்லையா என்பதற்காக வந்தேன், என்று பார்ப்பதற்காக வந்தேன். ஏன்னா என்னோட தந்தை ஆசீர்வாதத்தினாலதான் இது வரைக்கும் நான் என்னோட தொழிலை செய்து வந்துட்டு இருக்கேன். எந்த தொழிலை நான் செய்ய ஆரம்பித்தாலும் எனக்கு லாபம் மட்டுமே கிடைச்சது. எனவே இப்போ அவரோட ஆசீர்வாதங்கள் இங்கேயும் பலனளிக்குமா? ஏன்னா நீ தூசியை தொட்டா கூட அது தங்கமாகும்னு எனக்கு ஆசீர்வாதம் செஞ்சிருக்காரு. உங்க நாட்டுல கிராம்பு வந்து ஒரு பைசாக்கு ஒரு கைப்பிடி தரேன்னு சொல்றீங்க. அப்ப நான் அந்த கிராம்பை இங்க வந்து அதிக விலைக்கு வாங்கிட்டு வந்து இங்க வந்து விற்க வந்திருக்கேன். அப்ப இதுல எனக்கு லாபம் கிடைக்க வாய்ப்பே இல்லை. அப்ப என்னோட தந்தையோட ஆசீர்வாதம் வந்து பொய்த்திருமா, அது பொய்யாயிருமா அப்படின்றத பாக்குறதுக்காக தான் இங்க நான் வந்தேன். உடனே சுல்தான், தந்தையின் ஆசீர்வாதமா, இதென்ன அர்த்தம் என்று கேட்டாரு. என்னோட தந்தை வாழ்நாள் முழுவதும் நேர்மையாகவும் ஒழுக்கமாகவும் உண்மையாகவும் உழைத்தாரு. ஆனா பணம் சம்பாதிக்க முடியல. இருந்தாலும் அவர் மன மகிழ்ச்சியோட நல்ல உள்ளங்களை அனைவரும் அவர் கூட அன்புள்ளவங்களா அவ்வளவு நல்ல உள்ளங்களையும் நல்ல புண்ணியத்தையும் அவர் சேர்த்திருக்காரு. அவர் இறக்கும் போது என்னோட கையில ஒண்ணு சொன்னாரு, ஆசீர்வாதம் பண்ணி என் தலையில ஆசீர்வாதம் பண்ணி என்கிட்ட சொன்னாரு, உங்க கையில உள்ள தூசி கூட தங்கமாக மாறும். அதாவது என்னோட கையில தூசி வைத்தா கூட அது தங்கமாக மாறும்னு எங்க அப்பா கடவுளின் பெயரை சொல்லி என்னை ஆசீர்வாதிச்சாரு என்று தனபால் கூறினாரு. இதை சொல்லிக்கொண்டே தனபால் குனிந்து தரையிலிருந்து ஒரு கைப்பிடி மணலை எடுத்து சுல்தானுக்கு முன்னாடி தனது துணியை விரித்து அவரது விரல்களுக்கு இடையில இருந்த மணலை போட்டாரு. தனபால் சுல்தான் இருவரும் தங்கள் கண்களை நம்பவே முடியல. ஏன்னா அது சுல்தானின் கையிலிருந்த தொலைந்து போன மோதிரம் அந்த மண்ணுக்குள்ள இருந்தது. அவங்க தந்தை சொன்ன மாதிரி அவர் கையில தூசி வந்தா கூட தங்கமாயிடுச்சு பாத்தீங்களா? மோதிரத்தை பார்த்ததும் சுல்தான் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தாரு. உங்கள் தந்தையின் ஆசீர்வாதத்தை கடவுள் உண்மையாக்கிட்டாரு என்றார் மகிழ்ச்சியுடன். அதே கடவுள் ஒரு ஞானியின் ஆசீர்வாதங்களையும் உண்மையாக்குகிறார் என்று தனபால் பதிலளித்தாரு. சுல்தான் மகிழ்ச்சி அடைந்து, இன்று நீங்கள் என்ன கேட்டாலும் நான் தரேன் என்றார். நீங்கள் நூறு ஆண்டுகள் வாழ்ந்து உங்கள் மக்களை நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும். மக்கள் மகிழ்ச்சியாக வாழ்றாங்க உங்க நாட்டுல, அதை நீங்க அப்படியே தொடரணும். அதை தவிர எனக்கு வேற எதுவுமே வேண்டாம் என்றார் தனபால். இதை கேட்ட சுல்தான், இப்படி ஒரு மனிதனா, இப்போ தெரியுது இவர் ஏன் மண்ணை தொட்டா கூட தங்கமாகுதுன்னு. இப்படி ஒரு மனிதனை சந்திச்சதுக்காக அவர் மிகவும் மகிழ்ச்சி அடைந்து, உங்க எல்லா பொருட்களையும் நானே வாங்கிக்கிறேன், நீங்க கேட்கிற விலைய கொடுப்பேன் என்றார் மகிழ்ச்சியோடு.
இதுல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்? பெரியவங்க, ஞானிகள் யாரு நேர்மையோடோ சுய ஒழுக்கத்தோடும் உண்மையாவும் அறத்தோடையும் உழை உழைக்கிறாங்களோ அவங்க சொல்ற வாக்க நிறைவேத்துறது கடவுளோட பொறுப்பு. கடவுள் கையில அது இருக்கு. அது நடக்குமா நடக்காதான்னு நம்ம யோசிக்கவே வேண்டாம். அது அவரோட வேலை. அதனால நம்மளும் இதே மாதிரி சுய ஒழுக்கத்தோடையும் நேர்மையோடையும் உண்மையாவும் உழைப்போம். நம்ம தொடுற எல்லாமே தங்கமாக மாறும் என்பதுல எந்த சந்தேகமும் இல்லை. நன்றி. ஓம் நம சிவாய.